பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நவம்பர் 23. உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுகிற இரண்டாம் வழி தர்மம் என்பதை குறித்து தியானிப்போம். உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் வருவிக்கத்தக்கதாக தர்மம் செய்தல் எளிதான வழியும் உத்தமமான வகையும் தப்பாத உபாயமுமாம். தர்மம் செய்வது செய்தவனுக்கும் உதவும், செய்யப்பட்டவனுக்கும் உதவும். யாருக்காக செய்யப்படுமோ அவனுக்கும் உதவும். தர்மம் செய்கிறவன் தான் கொடுத்த பிச்சையினால் பாவ பொருத்தலுக்கு வேண்டிய தேவ அனுக்கிரகத்தையும் தேவ கிருபையையும் மோட்ச பேரின்பத்தையும் அடைவான். பிச்சை வாங்குகிறவன் பிச்சையினாலே ஆறுதல் அடைந்து பிழைப்பான். சந்தோஷப்பட்டு சர்வேஸ்வரனை தோத்தரிப்பான், நன்றியறிந்து வேண்டுவான். யாருக்காக செய்யப்படுமோ அவன் அதனாலே வருகிற ஆதாயத்தால் தன் கடனை செலுத்துவான். தேவ நீதிக்கு பரிகரிப்பான், மோட்ச பாக்கியத்தை அடைவான். இது இப்படி இருக்க, வெகு ஆஸ்திகளை சம்பாதிப்பதிலும் தங்கள் காசை குவியலாக சேகரிக்கிறதிலும் பிச்சையிடுவது மெத்த நல்லது. ஏனெனில் பிச்சையானது சாவிலிருந்து மீட்கும், பாவங்களை தடுக்கும், தேவ கிருபையை அடைய பண்ணும், நித்திய ஜீவியத்தை வருவிக்கும் என்று அதிதூதரான அர்ச்சியசிஷ்ட ரபாயேல் இரு தோபியாசுக்கும் அறிவித்தார். மேலும் நம்முடைய ஆண்டவராகிய சேசு கிறிஸ்து நாதர் சுவாமி தரித்திரப்பட்டவர்களுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் தர்மத்தை செய்ய வேணுமென்றும், தர்மத்தினால் எவ்வளவு பிரயோஜனம் உண்டாகும் என்றும், தர்மம் செய்கிறவர்களுக்கு மோட்ச பாக்கியம் கொடுக்கப்படும் என்றும் அநேக முறை சுவிசேஷத்தில் நிச்சயமாய் சொன்னார் என்று முன் விபரமாய் காண்பிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களைப் போல உதவி சகாயம் தேவை உள்ளவர்கள் ஒருவரும் இல்லை. அதனாலே அவர்களை குறித்து பிச்சை தர்மம் செய்வது எல்லா தர்மங்களிலும் நல்ல தர்மமாய் இருக்கிறதுமல்லாமல் தண்ணீர் நெருப்பை அவிக்குமா போலே இந்த தர்மத்தால் அவர்களுடைய வேதனை தணிந்து அவர்கள் தேவநீதிக்கு செலுத்த வேண்டிய கடன் தீரும் என்பது நிச்சயம். அது எப்படியாகும் என்றால், உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் செலுத்த வேண்டிய பரிகார கடன் ஒரு கடன்தான். நாம் பிச்சை கொடுக்கும்போது சேசு கிறிஸ்துநாதர் அதை தமக்கே கடனாக கொடுத்தாற் போல ஏற்றுக்கொள்கிறார் என்கிறதினாலே அவர் மறுபடி நமக்கு தீர்க்க வேண்டிய ஒரு கைமாறாய் இருக்கும். இப்போது சுவாமி நமக்கு கொடுக்க வேண்டிய இந்த கடனை உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு கைமாறாக நாம் ஒப்பு கொடுப்போமேயானால் அம்மாத்திரத்துக்கு அந்த ஆத்துமாக்களுடைய கடன் குறையும் என்று சொல்ல வேண்டும். முன் காண்பித்த வண்ணமே எந்த புண்ணியத்திலும் எந்த தர்மத்திலும் மூன்று பலன் உண்டாயிருக்கிறது. அதாவது பேரு பலனும் மன்றாட்டு பலனும் பரிகார பலனுமாம். பேரு பலனை யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்றிருந்தாலும் மன்றாட்டு பலனையும் பரிகார பலனையும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு கொடுக்கலாம் என்பது நிச்சயமாகையால் தர்மம் செய்கிறவர்கள் இவ்விரண்டு பலனை அந்த ஆத்துமாக்களுக்கு ஒப்புக் கொடுக்கிறார்கள்.
அப்போது அவர்களுக்கு எவ்வளவு ஆறுதல் வரும் என்றும், அவர்களுடைய வேதனை எவ்வளவு அமரும் என்றும், அவர்களுடைய வருத்தங்கள் எவ்வளவு குறையும் என்றும் நன்றாய் நினைத்து கொள்ள வேண்டும். இது இப்படி இருக்க, நீங்கள் தர்மம் செய்கிற போதெல்லாம் அந்த தர்மம் சர்வேஸ்வரனுக்கு அதிக பிரியப்படும்படியாகவும் உங்களுக்கு அதிகமாய் பிரயோஜனம் படும்படியாகவும் அந்த தர்மங்களை உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து செய்ய வேண்டியதுதான். இப்போது அந்த பிச்சை தர்மம் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு அதிகம் அதிகமாய் உதவும் பொறுத்து அவைகளை தகுந்த விதமாய் செய்ய வேணும்.
முதலாவது, முன் காண்பித்த வண்ணமே பிச்சை தர்மமும் மற்ற நற்கிரியைகளும் பலித்து நினைத்த பலனை அடைவதற்கு இஷ்ட பிரசாதத்தோடு அவைகளை செய்திருக்க வேணும். மனுஷனானவன் சாவான பாவத்தோடு செய்த தர்மத்திற்கு பலன் இல்லாததினாலே அந்த தர்மம் உத்தரிக்கிற ஆத்தமாக்களுக்கு உதவ மாட்டாது. எத்தனையோ பேர்கள் இந்த பரம சத்தியத்தை அறியாமல் தாங்கள் செய்யும் தர்மத்திற்கு யாதொரு பலனை தாங்கள் அடையாமல் போவதும் தவிர குறித்த உத்தரிக்கிற ஆத்துமங்களுக்கு உதவாமல் போகிறது. அதனாலே நீங்கள் யாதொரு தர்மத்தை செய்ய நினைக்கும்போது செய்த பாவங்களுக்கு உத்தம மனஸ்தாபப்பட்டாவது செய்ய வேணும். இரண்டாவது, பிச்சை தர்மம் செய்கிற போதெல்லாம் வீண் ஆடம்பரத்தையும் வீண் பெருமையையும் தேடாமல் சர்வேஸ்வரனை குறித்து மாத்திரமே செய்ய வேணும். அதேதென்றால், நீங்கள் மனிதர் காணும் பொருட்டு அவர்களுக்கு முன்பாக உங்களுடைய நற்கிரியைகளை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அல்லாவிட்டால் பரமண்டலங்களிலே இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் அதற்குரிய வெகுமதியை அடைய மாட்டீர்கள். ஆகையால் தர்மம் செய்கிற போது கள்ள ஞானிகள் மனிதரால் புகழப்படுவதற்கு தேவாலயங்களிலும் விதிகளிலும் செய்கிறது போல் உமக்கு முன்னே எக்காளம் ஊதுவிக்க வேண்டாம். அவர்கள் தங்கள் பிரதிபலனை அடைந்தாயிற்றென்று நிச்சயமாய் உங்களுக்குச் சொல்லுகிறேன். நீயோவெனில் தர்மம் செய்கையில் உன் தர்மம் மறைவாக இருக்கத்தக்கதாக உன் வலது கை செய்வதை உன் இடது கை அறியாதிருக்க கடவது. அப்போது மறைவிலே காண்கிற உன் பிதா உனக்கு வெகுமதி அளிப்பார் என்று ஜேசு கிறிஸ்துநாதர் தமது திருவாய் மலர்ந்து அருளிச் செய்தார். மூன்றாவது, ஒவ்வொருவன் தன்னுடைய அந்தஸ்துக்கும் ஸ்திதிக்கும் தக்கபடி தர்மம் செய்ய வேண்டியதுதான். இவ்விஷயத்திலே பெரிய தோபியாஸ் என்கிறவர் தமது மகனுக்குச் சொல்லுகிற சுகிர்த புத்திமதிகளை கேளுங்கள். என் மகனே, உன்னாலே கூடுமான மட்டும் தர்மம் செய்வாயாக. உனக்கு ஆஸ்தி மெத்தை இருந்தால் அதிகமாக கொடுப்பாயாக. கொஞ்சம் ஆஸ்தி இருந்தால் கொஞ்சமாவது கொடுப்பாய். ஆனால் இந்த கொஞ்சத்தையும் சந்தோஷமாய் கொடுப்பாயாக என்றார். நீங்களும் கிறிஸ்துவர்களே, ஆத்துமாக்களை குறித்து தர்மம் கொடுக்கும்போது அப்படித்தான் செய்ய வேணும். உங்களுக்கு சர்வேஸ்வரன் திரண்ட ஆஸ்திகளை கொடுத்திருப்பாரானால் அதிகமாக கொடுக்க கடவீர்கள். ஆஸ்தி கொஞ்ச மாத்திரம் இருக்குமேயானால் நல்ல மனதோடே கொஞ்சமாவது கொடுக்க வேண்டியது. ஏழைகள் நல்ல மனதோடே கொடுக்கிற கொஞ்ச தர்மமானது ஆஸ்தி உள்ளவர்கள் கொடுக்கிற பெருந்தொகையை பார்க்கிலும் சர்வேஸ்வரன் சந்நிதியிலே அதிக பிரியப்படும் என்பதற்கு சந்தேகமில்லை.
நான்காவது, பிச்சைக்காரருக்கும் இல்லாதவருக்கும் செய்யப்பட்ட தர்மமும் அல்லாமல் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து கோவிலுக்கு எண்ணெய், மெழுகுத்திரி, சாம்பிராணி, காணிக்கை முதலானவை கொடுக்கிறது திருச்சபையில் வழங்கின வழக்கமும் ஆத்துமாக்களுக்கு பிரயோஜனமுள்ள நற்கிரியையுமாம். ஐந்தாவது, அநேகம் கிறிஸ்துவர்கள் பெண் பிள்ளைகளாவது ஆண் பிள்ளைகளாவது சாகும் முன்னே மரண சாசனத்தை செய்தானாலும் வாய்மொழியாய் தங்களுடைய சித்தத்தை காண்பித்தென்கிலும் தங்களுக்காக சில பூசைகளை பண்ணுவிக்கவும் அல்லது சில தர்மங்களை செய்யவும் தங்கள் சொந்த ஆஸ்திகளிலிருந்து இன்ன சொத்தை அல்லது இன்ன உடைமையை அல்லது இன்ன காரியத்தை செய்யச் சொல்லுவார்களாம். மரித்தவர்களுடைய இந்த கருத்துக்களை மகா எச்சரிக்கையோடு நிறைவேற்ற வேண்டும் என்று தேவக்கட்டளை உண்டு, திருச்சபை கற்பனை உண்டு, ராஜாங்கத்தாருடைய சட்டமும் உண்டு, சர்வ நியாயமும் உண்டு. இந்த கருத்துக்களை நிறைவேற்றாதவர்கள் சர்வேஸ்வரனுக்கும் திருச்சபைக்கும் பொருந்தாத பாவங்களை கட்டிக்கொள்ளுகிறதுமன்றியே தங்களுடையவர்களின் ஆத்துமாக்கள் மட்டில் மகா கொடுமையை காண்பிக்கிறார்கள் என்பதாகும். அதெப்படியெனில், அப்படி செய்கிறவர்கள் மேற்சொன்ன பூசைகளினாலும் தர்மங்களினாலும் அந்த ஆத்துமாக்களுக்கு வரவேண்டிய உதவி சகாயத்தை நிறுத்துகிறார்கள் அல்லவா? இப்பேற்பட்டவர்கள் இறந்தவர்களின் விருப்பத்திற்கு விரோதமாய் பூசை தர்மங்களை செய்யாமல் போவதால் தங்களுக்கு பிரயோஜனம் இருக்கும் என்று நினைக்க வேண்டாம். அதனாலே அவர்களுக்கு பொல்லாப்பு, குறைவு, துன்பம் முதலான அநேக ஆக்கினைகள் வருகிறது என்று நிரூபிக்க பல திருஷ்டாந்தங்களும் சரித்திரங்களும் இருக்கின்றன. இது இப்படி இருக்க, நீங்கள் இறந்தவர்களின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அறிய கடவீர்கள்.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லய ஜெபம். சர்வ வல்லமுள்ள சர்வேசுரா, தேவரீரை வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு எப்போதும் இரங்குவீர் என்கிறதினாலே எங்களுடைய தாழ்மையான மன்றாட்டுகளை கிருபையாய் ஏற்றுக்கொள்ளும். உம்முடைய ஊழியரான எங்களுடைய பந்து ஜனங்கள் உயிரோடு இருக்கும்போது உம்மை விசுவசித்து நம்பி மரித்தார்கள் என்று நினைத்து அவர்கள் கட்டிக்கொண்ட குற்றமெல்லாம் பொறுத்து உமது பரமராட்சியத்தில் அவர்களை சேர்த்து கொள்ள வேணுமென்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமேன். இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது
ஆத்துமாக்களை குறித்து பிச்சை கொடுக்கிறதே.
இன்றைய தியானத்திற்கான புதுமை. ஜெர்மானிய தேசத்தில் உள்ள ஊல் தான்ற மடத்துக்கு ராபான் மோரஸ் என்கிறவர் அதிசிரேஷ்டராய் இருந்தார். அதற்கப்பால் மாயாஞ்சி பட்டணத்துக்கு அதிமேற்றிராணியார் ஆனார். அவர் மடத்துக்கு சிரேஷ்டராய் இருக்கும்போது பிச்சைக்காரருக்கு ஏராளமாய் தர்மம் செய்ய வேணுமென்று மடத்து விசாரணை காரியக்காரனுக்கு கட்டளையிட்டிருந்தார். ஏதேலா என்ற இந்த விசாரணைக்காரன் கஞ்சத்தனத்தினாலே கொடுக்க வேண்டிய தர்மங்களை குறைப்பான். மேலும் சிரேஷ்டரானவர் மடத்து சந்நியாசிகளில் யாதாம் ஒருவர் சாகிறபோது 30 நாளளவும் செத்துப்போனவர் வழக்கமாய் சாப்பிடும் சாப்பாடுகளை பிச்சைக்காரருக்கு கொடுக்க கட்டளையிட்டிருந்தார். அதையும் விசாரணைக்காரன் நிறுத்துவான்.
830ஆம் ஆண்டில் ஒரு சந்நியாசியார் இறந்து போகவே சிரேஷ்டரானவர் அவருடைய ஆத்துமத்தை குறித்து வழக்கத்தின்படியே 30 நாள் அவருடைய சாப்பாட்டை பிச்சைக்காரருக்கு கொடுக்க வேண்டுமென்று கண்டிப்பாய் விசாரணைக்காரனுக்கு உத்தரவு கொடுத்தார். அப்படி சிரேஷ்டர் கற்பித்திருந்தாலும் கஞ்சத்தனமுள்ள காரியஸ்தன் ஒன்றும் செய்யவில்லை. இப்படி அவன் பிச்சைக்காரருக்கு கொடுக்க வேண்டிய தர்மத்தையும் அந்த தர்மத்தால் ஆத்துமாக்களுக்கு வரவேண்டிய சகாயத்தையும் அநியாயமாய் நிறுத்திக் கொண்டிருந்தான். ஒரு ராத்திரி இந்த விசாரிப்புக்காரன் சந்நியாசிகள் கூடுகிற ஒரு பெரிய அறையிலே ஒரு லாந்தர் வெளிச்சத்தை கையிலே பிடித்து போகையில் அந்த அறையிலேயே புதிதாய் இறந்த சந்நியாசியாரும் அவருக்கு முன்னமே இறந்த வேறு சில சந்நியாசிமாரும் கூடி உட்கார்ந்து ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிறதை கண்டான். அதை கண்டு பயந்து வெருண்டு தலைமயிர் சிலுசிலுத்து யாதொன்றையும் பேசக்கூடாமல் நிற்கும்போது காணப்பட்ட சந்நியாசிகளில் சிலர் அவன் அருகே வந்து அவனுடைய மேல் வஸ்திரங்களை கழற்றி அவனை சாட்டைகளாலே அகோரமாய் அடித்து, கெட்டவனே, உன்னுடைய கஞ்சத்தனத்துக்கு இதுவே பரிசு. 3 நாள் கழித்து நீயும் செத்துப்போய் இதுக்கு அதிகமாய் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் உபாதிக்கப்படுவாய். எங்களுக்கு வரவேண்டிய உதவி சகாயங்களை உன்னுடைய கஞ்சத்தனத்தினாலே நிறுத்தினாயே, உன்னுடைய ஆத்துமத்துக்கும் அப்படியே செய்யப்படும் என்று சொல்லி காணப்பட்டவர்கள் மறைந்து போனார்கள். விசாரணைக்காரனோவென்றால் பட்ட அடியினாலே கனகாயப்பட்டு சர்வாங்கமும் நொந்து மூர்ச்சையாய் விழுந்து கிடந்தான். நடுச்சாமத்திலே மற்ற சந்நியாசிமார்கள் தேவ சங்கீதங்கள் பாட அந்த அறையிலேதான் கூடுகிறபோது விசாரிப்புக்காரன் பிரேதம் போல கிடக்கிறது கண்டு மிகவும் அதிசயப்பட்டார்கள். கொஞ்ச நேரத்துக்கு பிற்பாடு அவனுக்கு புத்தி தெளிந்து பேச்சு திரும்பி வந்து சொன்னதாவது, என் சரீர வேதனைக்கு பரிகாரம் வேண்டாம், என் ஆத்துமத்துக்கு தான் பரிகாரம் வேணும். அதிசிரேஷ்டரை சீக்கிரமாய் வரப்பண்ணுங்கள் என்றான். அதிசிரேஷ்டர் வந்தவுடனே காரியஸ்தனானவன் தான் கஞ்சத்தனத்தினாலே செய்த பாவம் எவ்வளவென்றும் தான் அடிபட்டது எப்படி என்றும் தான் 3 நாளுக்குள்ளாக சாகப் போகிறதையும் விவரித்த பிற்பாடு தனக்கு பாவ சங்கீர்த்தனமும் அவஸ்தை பூசுதலும் அவஸ்தை நன்மையும் தரவேணும் என்று கேட்டான். இவையெல்லாம் பெற்று பின்பு 3ஆம் நாள் மகா பக்தி மனஸ்தாபத்தோட இருந்தான். இவனுடைய ஆத்துமத்தை குறித்து மடத்திலே பூசை நடந்ததும் அல்லாமல் வழக்கத்தின்படியே 30 நாளும் இவனுடைய சாப்பாட்டை பிச்சைக்காரருக்கு கொடுத்தார்கள். 30ஆம் நாளில் செத்த காரியஸ்தனானவன் அவல கடினமான ரூபத்தோடு வெகு வருத்தப்படுகிற பிரகாரமாய் அதிசிரேஷ்டருக்கு தரிசனையாகி சொன்னதாவது, என் தகப்பனாரே, எனக்காக மடத்தில் செய்யப்பட்ட ஜெப தர்மங்களினாலே எனக்கு கொஞ்சம் ஆறுதல் வந்தது மெய்தான். ஆனால் என் கஞ்சத்தனத்தினாலே அந்த உத்தரிக்கிற ஸ்தலத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஆத்துமாக்கள் யாவும் மோட்சத்துக்கு போன பிற்பாடு மாத்திரமே நான் போவேன். அதற்குள்ளாக என்னை குறித்து செய்யப்படும் ஜபதான தர்மம் தேவ நீதியின்படி அவர்களுக்கு உதவுகிறதை ஒழிய எனக்கு உதவுகிறதில்லை. எனக்கு அவ்வளவு பட்சம் காண்பித்த தகப்பனாரே, என்னை கைவிடாதேயும். அதிகம் அதிகமாய் என்னை குறித்து தர்மம் செய்ய வேண்டும். இப்படி செய்வீரேயானால் என்னாலே நிறுத்தப்பட்ட ஆத்துமாக்களும் நானும் மீட்கப்படுவோம் என்று சொல்லி மறைந்து போனான்.
அப்படியே சிரேஷ்டலானவர் மறுபடியும் 30 நாள் ஏராளமாய் தர்மம் கொடுக்க பண்ணினார். அப்போது காரியஸ்தனுடைய ஆத்துமா அத்தியந்த சந்தோஷத்தோடும் மகா பிரதாபத்தோடும் சிரேஷ்டருக்கு காணப்பட்டு நன்றியறிந்த மனதோடு தோத்திரம் பண்ணி, நாங்கள் உங்களுக்காக வேண்டிக் கொள்ளுவோம் என்று சொல்லி மோட்சத்துக்கு எழுந்தருளி போனான். கிறிஸ்துவர்களே, இந்த சுகீர்த புதுமையை ஆராய்ந்து பார்த்தால் உங்களுக்கு அதிக ஞான பிரயோஜனம் வருமே. முதலாவது, ஆத்துமாக்களை குறித்து செய்ய வேண்டியதை செய்யாமல் இருக்கிறது பெரிய பாவம் என்று காணப்படுவதுமல்லாமல் அது ஆத்துமாக்களுக்கு பெரிய கொடுமையுமாயிருக்கிறது. இரண்டாவது, ஆத்துமாக்களின் மேல் இரக்கமில்லாதவன் தானும் இரக்கமடையாமல் தன் கடனெல்லாம் தீருமளவும் உத்தரிப்பான். மூன்றாவது, மேற்சொன்ன மடத்து சந்நியாசிகள் ஆத்துமாக்களுக்கு ஆறுதலாக ஏராளமாய் தர்மம் செய்தது போல நீங்களும் கஞ்சத்தனமின்றி உங்களாலே கூடிய மட்டும் தர்மம் கொடுக்க வேண்டும் என்று அறிய கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய 5 காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். 1. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
2. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
3. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
4. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
5. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு ரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு 5 முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை 5 முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.